அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, தொடர்ந்து அன்னதானம் செய்ய வேண்டிய நாளாகவே வந்து கொண்டிருக்கிறது. வேதிபாதம் பார்த்தோம், வரியான் பார்த்தோம். அப்படியே முடிஞ்ச உடனே கிருத்திகை நட்சத்திரமும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து ஐயப்பனை காண வேண்டிய நாள் வந்துவிட்டது. திருமண பக்கமெல்லாம் இனிமேல் என்ன ஒளி, சாமியே சரணமையப்பா. இனிமேல் எந்த பக்கம் திரும்பினாலும் இனிமேல் சரணமையப்பா தான். கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் அருமையான நாள், அன்னதானம் செய்ய வேண்டிய நாள். ஸோ தொடர்ந்து பௌர்ணமியும் வரியானும் ஒன்றா வந்தது. அன்னாபிஷேகத்தை பார்த்தோம். அதே போல் வேதிபாதம் வந்தது. அப்படியே தொடர்ந்து தமிழ் மாதம் முதல் நாள் வந்து விட்டது. அதனால் சிறப்பாக அன்னதானம் செய்யுங்கள். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான சனிக்கிழமை, அருமையான கார்த்திகை மாதம் முதல் நாள். நீங்கள் சபரிமலைக்கு மாலை அணிபவர்கள் நேர்த்தியாகவே விரதம் இருங்கள். போய் பார்த்துட்டு வாங்க. ஐயனை காணையிலே தன்னையே மறந்துடுவார். அதான் விஷயம். நீங்கள் சபரிமலைக்கு போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரும் துயரம் தீரும். ஐயப்பன் எல்லோருக்கும் வரம் கொடுக்க மாட்டார். அவர் எப்படி வரம் கொடுப்பார்னு நம்ம சேனல்லையும் வீடியோ இருக்குது, பக்தி இன்ஃபினிட்டிலையும் வீடியோ இருக்குது. போய் வா பார்த்துட்டு அதன் மாதிரி போய் சாமி கும்பிட்டுவாங்க. பாலவ கரணத்தில் இருப்பவர்கள் சபரிமலைக்கு மாலை அணிந்து போகும் பொழுது பதினோரு ஆரஞ்சு பழம் கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. வாங்கிக்கிறாங்க. கோயிலில் நாங்கள் கொடுத்து பார்த்துருக்குறோம், வாங்கிக்கிறாங்க. நல்லபடியாக மாலை அணியுங்கள், நல்லபடியாக விரதம் இருங்கள். இன்றிலிருந்து ஒரு நல்வாழ்க்கை தொடங்கட்டும். அந்த தொடங்கக்கூடிய வாழ்க்கை மென்மேலும் உயரட்டும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக சர்வதேச சகிப்புத்தன்மை தினம் காலை மூணு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை திதி, தேய்பிறை பிரதமை. இரவு ஒன்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம், அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். அதிகாலை ஐந்து மணி வரைக்கும் வரியா நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பரீகம் naamayogam. பரீகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை மூணு நாற்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவகரணம் சனி. சனிக்கிழமை கிருத்திகையுடன் இணைந்து வந்திருக்கிறது உலக சகிப்புத்தன்மை தினம். என்ன மாதிரி சகிப்புத்தன்மையில் யாருமே இல்லை அப்படின்னு நானே நினச்சிக்கிறது உண்டு. ரொம்ப நிறைய விஷயங்களை சகிச்சுட்டு போகிறேன். என்னுடைய நம்முடைய அன்பர்களும் சரி, நல்லது செய்கிறங்கிற பேரில் நம்ம அன்பர்களே ரொம்ப எல்லை மீறி சில நேரத்தில் பாசத்தை காட்டுறதெல்லாம் உண்டு.
நம்மளை நிறைய சோதனை செய்வதும் உண்டு. இறைவனே என்னை சோதனை செய்வதாகலாம் சில நேரத்தில் நினச்சிக்கிறேன். ரொம்ப சகிப்புத்தன்மையோடு வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி நிறைய விஷயங்களில் சகிப்புத்தன்மையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முடிந்த அளவுக்கு சகிப்புத்தன்மையுடன் இருங்கள் அப்படின்னு உங்களையும் கேட்டுக்கிறேன். அருமையான நன்னாள். சனிக்கிழமை அன்னைக்கு பொருள் வாங்குங்கள், கடனை திருப்பி செலுத்துங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. சனிக்கிழமை சகிப்புத்தன்மையுடன் இணைந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.